பெண்மையை போற்றுவோம் என்கிற தலைப்பில் சிறப்பு விருது வழங்குவது என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. பெண் விடுதலை என்பது பெண் கல்வியில் தொடங்குகிறது. பெண் கல்வியால் தான் பெண் விடுதலை தொடங்குகிறது என்பதை இன்றைக்கு வெப் சீரியஸின் மூலமாக தமிழக மக்களிடையே விழிப்பினை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற அயலி என்கிற தொடரின் நாயகியாக, தமிழ்ச்செல்வியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அபிநட்சத்ரா அவர்களுக்கு பெண்மையை போற்றுவோம் என்கிற தலைப்பில் இந்த புத்தக திருவிழாவில் விருதினை வழங்கி மகிழ்வு கொள்கிறோம். பெரம்பலூர் மாவட்ட அனைத்து அலுவலர்களும், மாவட்ட ஆட்சியரில் தொடங்கி மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், திட்ட இயக்குனர், கோட்டாட்சியர், முதன்மை நீதிபதி என அனைவருமே பெண்களாக இருந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதோடு பேரூராட்சி, நகராட்சி என அனைத்து இடங்களிலும் பெண்மையே பெரும் புகழோடு விளங்குகிறது. அதனை நினைவு கொள்வதற்கும் நீங்களெல்லாம் இதை மனதில் கொண்டு அடுத்த நிலைக்கு உயர்வதற்குமாக இந்த விருது இங்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.